Hi friends, welcome to my channel. இன்றைக்கி டிஃபன் ஐட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். அதுவும் ஆசீர்வாத் மில்லட் தோசை அந்த மிக்ஸை வச்சு நம்ம செய்ய போகிறோம். Aashirvaad millet mix வந்து எப்படி இருக்குன்னு ஹானஸ்ட்டாக வந்து ரிவ்யூ பண்ணி கரெக்டாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகி, சோளம், கம்பு, திணை, அதுக்கப்புறம் சீமை திணைன்னு போட்டிருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, நார்மலாக இட்லி தோசை மாவு அல்லது சப்பாத்தி மாவுல இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து தோசையோ இட்லியோ இல்லை சப்பாத்தியோ போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்ன பண்ண போறேன்னா ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். மில்லட் மிக்ஸை கொஞ்சம் அதிகமாகவும் தோசை மாவும் கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றினா எப்படி இருக்கும், இல்லை இந்த பாக்கெட்டில் போட்ட மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும், டேஸ்ட் வைஸ் எப்படி வந்து ரெண்டுக்கும் கம்பேர் நல்லா இருக்கா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக்கெட்டோட விலை வந்து பதினஞ்சு ரூபாய். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி குயிக்காக செஞ்சுற மாதிரி இந்த இந்த தோசைக்கு செம்ம டேஸ்டான ஒரு சட்னி ரெசிபியும் நான் கடைசியில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா தான் அந்த ரெசிபி உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி உள்ள அந்த மாவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதோட வாசனை வந்து கோதுமை மாவு அந்த வாசனை மாதிரி தான் இருக்குது. கேப்ப கம்புலாம் க கலந்துருக்காங்கல்ல, அது வந்து ஒயிட்டாகவும் லைட்டாக அந்த கேப்ப மாவு கலந்துருக்கனால லைட்டாக அந்த கருப்பு கருப்பாக இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. நல்லா நைஸாகவே இருக்கும் மாவு. இதை வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் இருக்கிற தோசை மாவில் வந்து இதை வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். இந்த மில்லட் மிக்ஸை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் மொதல் தோசை ஊற்றுறதுனால லைட்டாக பிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. அடுத்தடுத்த தோசை சூப்பராக வந்துருச்சு. திருப்பி போட்டு எடுத்துட்டேன். இது கோதுமை மாவில் வந்து கொஞ்சம் இட்லி மாவை கலந்து ஊற்றினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. கோதுமை மாவு கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். ஆனால் இது இப்படி இல்லை, நல்லாவே வந்துருந்தது. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொரு தோசை நான் இது அதாவது கொஞ்சமாக வந்து இந்த மில்லட் மிக்ஸை கலந்துட்டு நார்மலான தோசை நான் ஊற்றி காட்டுறேன். அந்த இது ஊற்றி அந்த இது ஊற்றும் போது செம் அது வந்து ஒன்றுமே தெரியலை. அந்த மாவு நம்ம வந்து மில்லட் மிக்ஸ் கலந்துருக்கோமா அப்படிங்கிறது கூட தெரியல. டேஸ்ட்லேயும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல. நான் இந்த நான் ஃபஸ்ட்டு போ ஃபஸ்ட்டு ஊற்றின தோசை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதோட அந்த அதுவுமே அந்த டேஸ்ட்லாம் தெரியல. சாப்பிடும்போது அந்த விதம் சாஃப்டாக இருக்கா, அந்த கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு தவிர டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. ஒரே மாவில் ரெண்டு விதமான தோசை ஊற்றிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு சூப்பரான ஒரு சட்னி பார்க்கலாம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. ரொம்ப சிம்பிள் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூடி தேங்காவுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகா அல்லது மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த இதுக்கு வந்து கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக புளி சேர்த்துருக்கேன். புளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லைன்னா புளி கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்க மாதிரி இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க வேணாங்க, செம்மையாக இருக்கும். மெயினாக தாளிக்கக்கூடாது.
சட்னி
காரசாரமாக இருந்தால் செம்மையாக இருக்கும். பச்சை மிளகாவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது இந்த தோசைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த தோசையை நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
டேஸ்ட்டு.
உண்மையை சொல்லணும்னா நார்மலாக நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனேல தோசை அந்த மாதிரி ஒரு தடவை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நார்மலாக கோதுமை தோசை மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட், இந்த ஆசீர்வாத் மில்லட் அந்த மிக்ஸோட ஒரிஜினல் டேஸ்ட்டு அந்த இது தெரியணும் அப்படின்னா நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஊற்றுனேல அந்த தோசையை ஒரே ஒரு தடவை ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அரைப்படி மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா அதில் பதினஞ்சு ரூபா மிக்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து தோசையோ இட்லியோ இல்லை ச ச சப்பாத்திக்கு மாவு பிணையும் போது அதில் கொஞ்சம் போட்டு கூட பிணைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரென்த்து எல்லாம் நிறைய மாவு இந்த திணை க கம்பு எல்லாம் சேர்த்துருக்காங்களா, அதனால் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். பொதுவாகவே ஆசீர்வாத் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல நம்பிக்கையான ப்ராடக்ட் தான். சூப்பராக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கே அவங்க செஞ்ச இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஆசீர்வாதத்தில் செஞ்ச எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுவும் அதே அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இட்லி மாவு தோசை மாவுல இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரிய போகிறதில்ல. குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமான ஒரு கொடுத்தது கொடுத்ததுக்கான திருப்தி நமக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சட்னி ரெசிபி சொன்னால அதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.